வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் pasipayiru susiyam எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நமக்கு ஸ்பான்சர் பண்ணுறது genreviews.online. சுவையான pasipayiru susiyam நீங்களும் ஈஸியாக செஞ்சிடலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பயிரை ஒரு 3-4 ஹவர்ஸுக்கு ஊற வச்சுக்கணும். ஊற வச்சதுக்கப்புறமா இதை ஒரு குக்கரில் கொஞ்சம் உப்பு வந்து ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி இதை தனியாக வேக வைக்கணும். நம்ம குக்கரில் வச்சிட்டோம். இப்போ இதை கொஞ்சம் வேக வச்சிடலாம். இப்போ நம்ம சுவை இனிப்புக்காக வெல்லம் நாங்கள் வந்து mandavellam எடுத்துருக்கோம். மண்டவெல்லத்தை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிடுங்க. துருவி எடுத்தீங்க அப்படின்னா அது கரையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாசிப்பயிறு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம mandavellam துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கணும். இதில் முக்கியமான ஸ்டெப் என்னென்னா, நீங்கள் வந்து அடுப்பை சிம்மில் ஆன் பண்ணி வச்சா அதை பண்ணணும். இந்த ஸ்டெப்பை ஆஃப் பண்ணுறக்கூடாது. ஏன்னா வெல்லம் அப்போ தான் நல்லா கரையணும். அடுப்பானா ஹை ஃப்ளேம் வச்சுறாங்க, சிம்மில் வைங்க, நல்லா கிளறுங்க. வெல்லம் சேர்த்துட்டனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது கூட வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணால் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஜஸ்ட்டு ஏலக்காய் அப்புறம் கொஞ்சம் சுக்கு மட்டும் ஆட் பண்ணோம். இது ரெண்டு ஆட் பண்ணி மறுபடியும் நல்லா கிளறிக்கலாம். கிளறி அந்த பதம் வந்ததுக்கப்புறமா இறக்கலாம். அது வரைக்கும் கண்டிப்பாக அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். இதுதான் நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட்டு. இப்போ இது வந்து ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து ஆற வைக்கணும். நம்ம நீங்கள் ஃபேன் நேராக வச்சு ஆற வச்சாலும் ஓகே தான். இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இதை ஆற வைக்கலாம். இப்போ மெயின் டைமில் நம்ம வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மாவு தனியாக ரெடி பண்ணணும். நாங்கள் வந்து மைதா மாவு எடுத்துருக்கோம். நீங்கள் அரிசி மாவு இல்லை தோசை மாவு எதுனாலும் எடுத்துக்கலாம். மைதா மாவு உப்பு சேர்த்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு வர மாதிரி தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம அந்த பாசிப்பயிறு அந்த மிக்சிங்லாம் ரெடி ஆகிருக்கும். ஆறி இருக்குது, காஞ்சி இருக்குது. இதை வந்து நமக்கு தேவையான சைஸுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கிடுறோம். இப்போ இதை மாவில் முக்கி பொரித்து எடுக்க வேண்டியதுதான். இது ஃபஸ்ட் நம்ம பொரிக்கும் போது எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஃபஸ்ட்டே நம்ம கரண்டி வச்சோம் அப்படின்னா தனியாக பிய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லைட்டாக வெந்ததுக்கப்புறமா ஒன்று ஒன்றா பிரித்து விட்டிங்க அப்படின்னா தனித்தனியாக நமக்கு உருண்டை வந்துடும். லைட்டாக பிரித்து விட்டுட்டு வேகிற அளவுக்கு கொஞ்சம் மாற்றி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம் நம்ம. இப்போ எல்லாமே ஓரளவு தனித்தனியாக வந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். எண்ணெய் வடிகட்டி அப்படி எடுத்துட்டிங்களா. இப்போ நமக்கு சுவையான pasipayiru susiyam ரெடி தயாராக இருக்குது. This video sponsored by genreviews.online. Thanks for watching.